நீங்க கோவிக்க மாட்டீங்கன்னா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
தாராளமா கேளுங்களேன்.
இந்த வீட்டுல உங்களை தவிர வேற யாருமே இல்லையா?
வேலைக்காரங்க இருக்காங்களே.
உங்க அப்பா அம்மா எல்லாம்?
அப்பா பஞ்சாப்ல இருக்காரு.
பஞ்சாப்லையா? அங்க என்ன பண்றாரு?
அப்பாவுக்கு பஞ்சாப் தான் சொந்த ஊரு. அதாவது அப்பா ஒரு பஞ்சாபி, அம்மா வங்காளி. ஆனா நான் பிறந்தது வளர்ந்தது இப்ப படிக்கிறது எல்லாமே இந்த தமிழ்நாட்டுல தான்.
நினைச்சேன் நினைச்சேன்.
என்ன நினைச்சீங்க?
ஒண்ணுமில்ல, பொதுவா கலப்பு மணத்துல பிறக்க குழந்தைகள்லாம் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க.
நான் நிஜமாவே அழகா இருக்கேனா?
உங்களை பார்க்க எல்லாருமே நீங்க அழகா இருக்கீங்கன்னு நிச்சயமா சொல்லித்தான் தீரணும்.
இது வரைக்கும் எத்தனையோ பேர் நான் அழகா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப நீங்க சொல்றதுலதான் எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி.
<laughs> அது என்ன, அது நான் சொல்றதுல மட்டும் உங்களுக்கு ஒரு தனி மகிழ்ச்சி.
ஒரு அறிவாளி இன்னொருத்தரை பார்த்து அவரும் அறிவாளி தான் ஒத்துக்கும் போதுதானே மற்றவருக்கு மகிழ்ச்சி. அது போல ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறவங்க இன்னொருத்தரை பார்த்து நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லும் போதுதானே அழகா இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி இல்லையா?
இரண்டு கண்கள் பேசும் மொழியில் எழுத்துக்கள் இல்லை, இதயம் தொடங்கும் புதிய உறவு முடிவதும் இல்லை, முடிவதும் இல்லை. இரண்டு கண்கள் பேசும் மொழியில் எழுத்துக்கள் இல்லை, இதயம் தொடங்கும் புதிய உறவு முடிவதும் இல்லை, முடிவதும் இல்லை.
ராமன் பார்த்த சீதை கண்கள் சீதை கேட்ட ராமன் உள்ளம். ராமன் பார்த்த சீதை கண்கள் சீதை கேட்ட ராமன் உள்ளம் கவிதையானதம்மா, கவிதையானதம்மா. நான்கு கண்கள் கூடும்போது கனவு காணுதம்மா, கனவு காணுதம்மா.
இரண்டு கண்கள் பேசும் மொழியில் எழுத்துக்கள் இல்லை,
இதயம் தொடங்கும் புதிய உறவு முடிவதும் இல்லை,
முடிவதும் இல்லை. முத்தான பனித்துளி சீர் கொடுத்து முல்லை சிரிக்கின்றதோ,
300 வைரத்தில் மாலையிட்டு பெண்ணை அணைக்கின்றதோ, பெண்ணை அணைக்கின்றதோ.
முத்தான பனித்துளி சீர் கொடுத்து முல்லை சிரிக்கின்றதோ,
300 வைரத்தில் மாலையிட்டு பெண்ணை அணைக்கின்றதோ.
கள்ளத்தென்றல் பிள்ளை தமிழை அள்ளி தந்ததோ, கள்ளத்தென்றல் பிள்ளை தமிழை அள்ளி தந்ததோ. உன் கவிதை உள்ளம் இதையும் சொல்லி அதையும் கேட்காதோ.
ஏன் கேட்க கூடாதோ? இரண்டு கண்கள் பேசும் மொழியில் எழுத்துக்கள் இல்லை,
இதயம் தொடங்கும் புதிய உறவு முடிவதும் இல்லை,
முடிவதும் இல்லை. சிங்கார தோப்புக்கு சீதனங்கள் தென்னை தருகின்றதோ,
சிந்தாத தேன் துளி பருகவென்று என்னை அழைக்கின்றதோ.
சின்ன தேரில் நீயும் நானும் சிலைகள் ஆகலாம், சின்ன தேரில் நீயும் நானும் சிலைகள் ஆகலாம். நல்ல சிவப்பு ரோஜா மாலை சூடும் தெய்வ திருநாளாம்,
தெய்வ திருநாளாம். இரண்டு கண்கள் பேசும் மொழியில் எழுத்துக்கள் இல்லை,
இதயம் தொடங்கும் புதிய உறவு முடிவதும் இல்லை.
முடிவதும் இல்லை.
என்னங்க சாப்பிடுங்க.
ஓ, நீ சாப்பிடலையே?
சாப்பிடுங்க.
சாப்பிட்டா ஐஸ் மாதிரி இருக்கு.
நேரம் ஆயிடுச்சுல்ல,
பேச நான் வரட்டுமா?
அதுக்குள்ள படுத்தீங்களா?
இல்ல,
இப்ப போகணுமா?
ஆமா. ஆனா உங்களையும் இந்த வீட்டையும் விட்டுட்டு போற நினைக்கும் போது எதையோ பறி கொடுத்துட்டு போற மாதிரி ஒரு ஃபீலிங்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீலிங் வந்துருச்சா?
அப்போ உங்களுக்கு அதே ஃபீலிங் தானா?
எனக்கும் அதே ஃபீலிங் தான். நீங்க இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்லும் போது இவ்வளவு நேரம் தேவலோகமா இருந்த வீடு ஏதோ பாலைவனமா காட்சி அளிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
அப்படின்னா நம்ம ரெண்டு பேர் ஃபீலிங் ஒன்னா இருக்கிறதுனால இதுக்கு ஒரு ரூட் கண்டுபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
ஆமாமா, ரொம்ப அவசியம்.
அதுவும் அது நிரந்தரமான ரூட்டா இருக்கணும்.
ஐயோ, நான் நினைச்சதே நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. உங்க கூட அந்த ரூட்ல வரத்துக்கு நான் தயாரா இருக்கேன்.
அதாவது நீ தயார் இல்லையா? அதாவது நீ நான் வரட்டுமா? நான் வரேன்.
காஃபி சாப்பிடு.
ஏ சிவகாமி, நம்ம கல்யாணத்தை பத்தி உங்க அண்ணன் கிட்ட கேட்டியா?
என்னது நான் சொல்றதா? அண்ணே, நான் பக்கத்து வீட்டு சேகர காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைன்னு நான் கேட்க முடியுமா? ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, நீங்களே கேட்டுக்குங்க.
என்னது நான் கேட்கறதா? சரிதான், கூட பிறந்த அண்ணன் கிட்ட கேட்க நீயே பயப்படுற. உங்க தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு நான் உங்க அண்ணன் கிட்ட கேட்டா இருக்கிற பல்ல அடிச்சு தட்டிட மாட்டாரா? ஐயோ, நான் மாட்டேன்பா.
என்னப்பா இது 2 நாளுக்குள்ள?
ஆமா, நீ மட்டும் என்ன லதாவை காதலிக்க 2 வருஷமா எடுத்துக்கிட்ட. உன் தங்கச்சி உன்னோட ரொம்ப ஃபார்வர்ட். நீயாவது காதல் வரைக்கும் தான் வந்திருக்க, இவங்க கல்யாணம் வரைக்குமே போயிட்டாங்க. சரி சரி, நம்ம பேசிக்கிட்டா நின்னா அதுக்குள்ள அவன் தாலியே கட்டினாலும் கட்டுருவான். நான் போறேன், நீ கவனிச்சுக்க. நாகரீகம் முன்னேறுது.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான்.
எங்கண்ணா உங்களை காலையில இருந்தே காணோம்.
அதாவது உனக்கு மாப்பிள்ளை தேட போயிருந்தேன்.
மாப்பிள்ளையா?
ஆமா, எங்கெங்க அவங்க தேடணும் தெரியுமா? கடைசியில நம்ம ஊர்லயே ஆப்டாரு.
இந்த ஊர்லயா?
ஆமா, நம்ம வீதியிலேயே வச்சுக்கேன்.
இந்த வீதியிலயா?
அடே, இந்த வீட்டுக்குள்ளே போதுமா?
நம்ம வீட்டுக்குள்ளையா? என்னண்ணா சொல்ற?
புரியலையா? நீ பார்க்கவே இல்லையா? அதான் சொன்னான். ஏ மாப்பிள, பெரிய வைக்கப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்த பிறகு இதையும் விட்டு வைக்கக்கூடாது.
என்னண்ணா சொல்றீங்க?
புரியலையா? உங்க ரெண்டு பேருக்கும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணு முடிவு பண்ணிட்டேன்.
அண்ணா?
ஏய் ஏய், நீ ஒரு ஏன் காக்கா பிடிக்கிற? அதாவது பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் ஒன்னா உட்கார்ந்து விவகாரத்தை பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யணும் முடிவு பண்ண இல்லையா?
ஆமா.
உனக்காக பேசுறதுக்கு நான் அண்ணா இருக்கேன். ஏன் மாப்பிள்ளை உனக்காக யார் இருக்கா?
நான் தான் முதல்ல சொல்லிட்டேங்களே, எனக்கு யாருமே இல்லை.
ஏய் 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 ஏய், பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. உனக்கு யாருமே இல்லையா? எவன் சொன்னவன் யாரும் இல்லைன்னு? உனக்குன்னு ஒரு அக்கா இருக்கா தெரியுமா?
அக்காவா?
ஆமா. முடிக்கா இதை கூட்டுறேன், அப்ப சொல்லு.
அக்கான்னு சொல்றாரு உங்க அண்ணன், ஒண்ணும் புரியலையே.
வீட்டு போடியாத. ஆமா,
அக்கா எங்க?
இருக்கா பக்கத்துலையா? நீயா மாப்பிள்ள?
என்னங்க?
மாப்பிள்ளைக்கு அக்கா காரி. நான் சொல்ல வந்த விஷயம் நல்லா கேட்கணும். அதாவது எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. ஒரு குடும்ப போய்க்க வேண்டிய அளவுக்கு படிக்க வச்சிருக்கேன். தங்கி ரொம்ப நல்லா தெரியும். நீங்க திருப்தி படுற அளவுக்கு நகை நட்டு துணிமணி எல்லாம் எங்களால் செய்ய முடியும். இல்லை இந்தாங்கம்மா, சமையலுக்கு தேவையான வெள்ளி பாத்திரம் வெங்காய பாத்திரத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்க எவர் சில்வர் பாத்திரம் அது வரைக்கும் வாழ்வு தொடர முடியும். இன்னும் ஏதாவது தேவை இருந்தா சொல்லுங்க, வெக்கப்படாங்க, சொல்லுங்க. சரி. இப்போ மாப்பிள்ளைக்கு அக்கா காரி பேசுறேன். என்னமோ அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு இன்னும் என்ன தேவைன்னு கேட்டா எப்படி சொல்றது? இந்த பாருங்க, உங்க சொத்து சுகம் நகை நட்டு இதை ஒன்றும் ஆசைப்பட்டு நான் கல்யாணத்துக்கு வரல. ஆமா, என் பையன் உங்க தங்கச்சி மேல உசிரியே வச்சிருக்கான், அதனால்தான் சம்மதிக்கிறோம். ஆனா நாளைக்கு உங்க பொண்ணு என் பையனை பார்த்து நீ ஏழையாச்சே, நீ கல்யாணத்துக்கு வரும்போது என்ன கொண்டாந்த என்ன செய்யுதுன்னு கேட்டா என் பையன் ஐயோ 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 பெரிய கோபக்காரன், அடிச்சு அடிச்சு நொறுக்கி போடுவான். அப்புறம் ஐயோ கும்மி அம்மா கேட்டா ஒண்ணும் நடக்காது. ஆமா, என்னமோ பொம்பளை இப்படியெல்லாம் சொல்றேன்னு தப்பா நினைச்ச கூடாது. அது சரி. இப்ப நான் பெண் வீட்டுக்காரன் பேசுறேன். என்னம்மா சொன்னீங்க? அதாவது உங்க மாப்பிள்ளை கோவிச்சுக்கிட்டு அடிச்சு வச்சுவார் இல்லையா? அதாவது ஆம்பளைக்கு ரோஷம் இருக்க வேண்டியதாமா, ரோஷம் இல்லாத ஆம்பளையா? அதுக்கு சொல்ல, பொதுவா நம்ம நாட்டுல பெண்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, பிறந்த இடத்தை பத்தி பெருமையா பேசிப்பாங்க இல்லையா? நீங்களும் ஒரு பொம்பளை தான், உங்களுக்கு தெரியாது நீங்க எத்தனை பேர்ட்ட பேசிருக்கீங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, அப்படியே என் தங்கச்சி ஏதோ பேசிட்டா அப்ப என்ன பண்ணணும்? மாப்பிள்ளை அந்த பொண்ணை கூப்பிட்டு, இந்த அம்மா இப்படிலாம் சொல்லக்கூடாது, இது நாகரிகத்துக்கு ஒத்து வராது, நம்ம பண்பு இல்ல, தமிழ்நாட்டுல நிச்சயமா அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இல்ல இந்த மாதிரி கோவம் வரும் அப்படின்னு பயமுறுத்தலாம். இதான் ஊடல்னு சொல்லுவாங்க, பேசாம இருக்கிறது கெஞ்ச அப்படி அப்படி இருக்கலாம். அதை விட்டுட்டு என்னமோ உங்க மாப்பிள்ளை அடிப்பாரு குத்துவாரு கொல்லுவான்னு சொன்னா இருக்கா? அவன் ஏன் பொண்ணை கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சிருக்கேன், நல்லா இருக்குமா? கிளியா வளர்த்து பூ கொடுத்த மாதிரியா? இந்த பாருமா, அப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளைக்கு என் தங்கச்சி கொடுக்க அவன் தயாரா இல்ல. இந்த கல்யாணம் வேண்டாம், நீங்க போகலாம் போக.
அண்ணா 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 அண்ணா, இதெல்லாம் என்னென்ன பேச்சு?
மாப்பிள்ளையாவது போ. என்னடா?
குடும்பம்னா எல்லாம் தான் இருக்கும். பொண்டாட்டி தப்பு செஞ்சா புருஷன் அடிக்கத்தான் செய்வாரு, பொண்ணுன்னா அடங்கித்தான் போகணும் அப்படின்னு எனக்கு புத்தி சொல்லாம அவங்ககிட்ட போய் அடிக்க கூடாது உதைக்க கூடாது சொன்ன இது என்னண்ணா நியாயம்? அண்ணா, பொண்ணு வீட்டுக்காரரா இருந்து உங்களுக்கு பேசவே தெரியல.
ஆஹா, எனக்கு பேசவே தெரியலையா? எல்லாம் கல்யாணமான பேர் தான் பொண்டாட்டி புருஷனுக்காக சிபாரிசு பண்ணுவாங்க. இங்க கல்யாணத்தை பத்தி பேசும்போதே சப்போர்ட்டா? நான் என்ன பேசுறேன்?
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணா
பேசுறது கிடையாது. நீ பேசினா பேசுவா, இனிமேலாம் பி, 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 டும்.